அனைத்து பக்தர்களையும் அனைத்து இறை விசுவாசிகளையும் ஆண்டவரையும் பார்த்து கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருவுளம் எதுவோ, உம்முடைய இறை வார்த்தையினுடைய வெளிப்பாடு எதுவோ அவற்றை மக்களுக்கு நிறைவாய் தந்து இந்த நாள் முழுவதும் தூய ஆவியார் இவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்து இதோ இந்த மாதம் முழுவதும் இவர்கள் கண்ணின் மணி போல பாதுகாக்கும்படியாக, மேலும் இவர்கள் செல்லும் பொழுது முன்னும் பின்னும் வலப்புறம் இடப்புறம் காவல்துறை அனுப்பி காக்கும்படியாக, மேலும் இவருடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்டு இவர்களுக்கு நிறைவாய் தரும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்திலே இவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர்தாமே பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும், அர்ச்சித்து வழிநடத்தும். ஆமென். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அமர்வோம். இன்றைய நாளிலே இறை வார்த்தையின் வழியாக கடவுள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி என்ன என்று பார்க்கிற பொழுது, ஆண்டவர் நம்மிடம் விரும்புவது பலியை அன்று உண்மையான அர்ப்பண வாழ்வையே ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நாம் அர்ப்பண வாழ்வை பற்றி இன்றைய நாளிலே இதோ இந்த முதல் அமர்விலே நாம் சிந்தி இருக்கிறோம். அர்ப்பண வாழ்விற்கு அடித்தளமாக இருப்பது இரண்டு கருத்துக்கள் அர்ப்பண வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கிறது. ஒன்று உண்மையான மனமாற்றம், இரண்டாவது அந்த மனமாற்றினால் உண்டாகும் இறை விசுவாசம். இந்த இரண்டும் தான் அர்ப்பண வாழ்விற்கு மையமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், இந்த மனம் மாற்றம் முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த மனம் மாற்றம் என்பது எப்படி நமக்கு கிடைக்கும்? நான் மாறிவிட்டேன் என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அதனுடைய உள் நோக்கம் என்ன என்பதை நாம் பற்றி பார்க்க வேண்டும். அவராகவே அந்த மாறிவிட்டேன் என்று சொல்லுகிறாரா, அல்லது வேறு யாரோ ஒருவர் நீர் மாறினால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார்களா? அவராக மாறிவிட்டால் என்றால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மாறாக மற்றவர் அவரை மாற்றிருக்கிறார் என்றால் அவர் எப்பொழுதும் எப்பொழுது வேண்டுமானாலும் தன்னுடைய பழைய வாழ்க்கையில் அவர் செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு ஒருவர் நான் மாறிவிட்டேன் என்று அவர் சொல்கிறார் என்றால் அதனுடைய காரணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றிக்கொள்கிறீர்கள் என்று கேட்கிற போது அவர் என்னுடைய குடும்பம், என் குடும்பத்தில் இருக்கிற மக்கள், இவர்களுடைய நல்வாழ்விற்காக, இவர்களுடைய நல் எதிர்காலத்திற்காக, ஆயிரமே இருந்தாலும் அவர் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி, ஆகவே என்னுடைய இருத்தல் அவர்களுக்கு வாழ்வை தருகிறது, ஆகவே நான் மாறிவிடுகிறேன் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அது உண்மையான மனமாற்றத்திற்கு உதாரணமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். உதாரணத்திற்கு ஒரு ஊரிலே எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே கணவன் மனைவி, அவர்களுக்கு 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளுக்கும் அந்த தாய் தந்தை இருவருமே திருமணம் செய்து வைத்து விட்டனர். மூத்தவர் அந்த தாய் தந்தையை பார்த்து கொள்வதே கிடையாது. அந்த தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் கூட மூத்தவர் அந்த தந்தைக்கு உதவி செய்வதற்கு பணமும் கொடுப்பதும் கிடையாது. அவர் மருத்துவமனையில் எப்படி இருக்கிறார் என்று மற்றவரிடம் விசாரிப்பதும் கிடையாது. தாய் தந்தை இருவரையுமே அவர் எனக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் வாழ்ந்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். காலங்கள் கடந்து சென்றன. அந்த முதல் மகனுடைய மனைவி இறந்து விட்டார். அந்த முதல் மனைவி, முதல் பிள்ளையினுடைய மனைவி இறந்து விட்ட உடனே அந்த முதல் மகன் தன்னுடைய நிலையை அவன் அறிந்து கொள்கிறான். நேராக அவன் தந்தையிடம் தாயிடம் வருகிறான். அப்பா, அம்மா, நான் பல வருஷமா உங்களை பார்க்கல, பல வருஷமா உங்ககிட்ட பேசல, பல வருஷமா நீங்க யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டேன். இப்போ நான் மனம் மாறி வந்திருக்கிறேன், உம்முடைய பிள்ளையா வந்திருக்கிறேன். பழச பத்திலாம் எதையும் கேட்காத. இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கிறேன். உன்னுடைய தொடக்கத்துல நீ சொன்ன பத்தியா, உன் புள்ளன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை போல வந்திருக்கிறேன், என்னை ஏத்துக்குமா, ஏத்துக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனே, சரிப்பா, நாங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கிட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் சொன்னாங்க, உங்க அண்ணன் மனம் மாறி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மன்னிச்சு அண்ணனை ஏத்துக்கிட்டாங்க. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்பொழுது அவருடைய தந்தை சற்று உடல்நலம் குறைவாக இருக்கிறார். ஆனால் இப்பொழுது அருகில் இருப்பவர் அவருடைய மூத்த மகன். இப்பொழுது அவருடைய அருகில் இருப்பவர் மூத்த மகன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் மாறிவிட்டேன், என்னுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது, நான் நல்லவனா இருக்கிறேன், இனி என்னுடைய பழைய வாழ்க்கையை விட்டுடுங்க, புது மனுஷனா நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா, அவரை ஏற்றுக்கொள்கிற போது உண்மையான மனமாற்றம் இங்கே நம்மால் காண முடிவதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர், அதே போலதான் இன்றைய நாளிலே கடவுள் நமக்கு சொல்லுகிறார், அர்ப்பண வாழ்வு. நான் என்னையே கடவுளுக்கு கொடுக்க போகிறேன், என்னுடைய குடும்பத்தையே கடவுளுக்கு கொடுக்க போகிறேன். என் இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்கிற ஒரு மனப்பான்மையில் நான் இருக்க வேண்டும் என்றால் என்னையே முழுவதுமாய் நான் கடவுளுக்கு கொடுக்கிறேன், அவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் நான் இருக்க வேண்டும். அப்படி நிலைப்பாட்டில் இருக்கிற நான் செய்ய வேண்டியது என்ன? நான் மனம் மாற்றத்தினுடைய செய்ய வேண்டியது என்ன என்பதுதான் இன்றைய நாள். கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். 2 கொரிந்தியர்
மக்கள் மறைவாக செய்யும்
மக்கள் மறைவாக செய்யும் வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம்.
வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம்.
நீங்கள் மனம் மாறி விட்டீர்கள் அப்படின்னா மக்கள் மறைவாக செய்யும் வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம். அப்போ மறைவாய் நான் செய்கிற எல்லா வெட்கக்கேடான செயல்களையும் நான் விட்டு விடுகிறேனா? Praise the Lord. Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மக்கள் அனைவரும் சரியா, மத்தவங்க யாருமே பார்க்கல, மத்தவங்க யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மறைவாய் நாம எவ்வளோ வேலைகளை செய்கிறோம். அப்போ நான் மனம் மாறுகிறேனா? நான் மனம் மாறி இருக்கிறேன் என்றால் மறைவான வெட்கமான அந்த செயல்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம் கிறிஸ்துவில் பிரியமானவர்கள். ஆகவேதான் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 13.
படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு
படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை.
மறைவாய் இல்லை.
Praise the Lord. Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லவே இல்லை. அவருடைய கண்களுக்கு
கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன.
அனைத்தும் மறைவின்றி வெட்ட வெளிச்சமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய முன்னிலையிலே எதுவுமே மறைவானது இல்லவே இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம நினைச்சுக்கிறோம் நாம மட்டும்தானே இருக்கிறோம், யாருமே இல்லையே, 4 சுவத்துக்குள்ளதானே நாங்க செஞ்ச தவறு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுள் ஒருவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அனைத்தையும் பார்க்கும் ஆண்டவரின் முன்னால் எதையும் மறைக்க முடியாது.
உன்னுடைய வெட்ட வெளிச்சமான எல்லா வகையான குற்றங்களையும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய உள்ளத்திலே நீ சிந்திக்கிற எல்லாவற்றையுமே அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னுடைய செயல்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னுடைய உள்ளத்தில் சிந்திப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் முன்னிலையில் எதுவுமே மூடி மறைக்காதே. வெட்ட வெளிச்சமாய் நீ ஆண்டவருக்கு உரியவனாய் வாழ முற்படு என்று இன்றைய முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்படி மறைமுகமாக நாம் செய்கிற குற்றங்கள், தவறுகள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கழுவி தூய்மைப்படுத்துகிறார். வாழ்க்கையிலே வளத்தோடு வாழ வைக்கிறார். ஒருவேளை நான் பாவத்தோடு இருக்கிறேன் என்றால், என்னுடைய வாழ்க்கையினுடைய பாவத்தை மூடி மறைக்கிறேன் என்றால், ஆண்டவருடைய அந்த சன்னிதானத்தில் ஆண்டவர் முன்னிலேயே நான் மறைத்து வாழ்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நீதிமொழிகள் புத்தகம் 28வது அதிகாரம், நீதிமொழிகள் புத்தகம் 28வது அதிகாரம் 13வது வசனம்.
தம் குற்றப்பழிகளை
தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது.
மூடி மறைப்பவரின் வளம் பெறாது.
நீ எப்போ உன்னுடைய குற்றங்களை மூடி மறைக்கிறாயோ, எப்பொழுது உன்னுடைய பாவங்களை மூடி மறைக்கிறாயோ, ஆண்டவர் பார்க்கவில்லை என்று நீ மறைவாக எல்லாவற்றையும் செய்கிறாயோ, கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்பொழுதே உன்னுடைய வாழ்வை வளமே இல்லை, மாறாக அழிந்து போவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நீ உன்னுடைய பாவங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து விடு. உன்னுடைய பாவங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து விடு. அப்பொழுது ஆண்டவர் உமக்கு இரக்கம் காட்டுவார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மனிதன் என்பவன் பலவீனமானவன். அந்த பலவீனத்தினாலே தவறுகள் செய்கிறான். ஓகே, ஆனால் நான் செய்தது தவறுதான் என்று எவன் ஒருவன் ஒப்புக்கொண்டு மனம் மாறி ஆண்டவரிடம் சரணாகதியாகிறானோ, ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை தருகிறார். ஆண்டவர் தன்னுடைய மன்னிப்பை தருகிறார். ஆண்டவர் தன்னுடைய கனிவை காட்டுகிறார். என் மகனே, என் மகளே, உன்னுடைய பாவங்களை மன்னித்து உமக்கு புதிய ஒரு வாழ்வை தருகிறேன். இனி பரிசுத்தமான ஒரு வாழ்வை தருகிறேன். மறைவான வாழ்க்கையை எதுவுமே நீ வாழாதே. அப்படி மறைவான வாழ்க்கையில் நீ வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அழிந்து போகும் என்று சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், அப்படி மறைவாய் இருந்தவனுடைய வாழ்நாள் வாழ்வு சுத்தமாக அழிந்து போய்விட்டதா? அவனுடைய வாழ்வு வளம் பெறவில்லையா? அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் என்ன சொல்லுங்க என்று பார்க்கிற பொழுது, கடவுள் படைத்த முதல் மனிதன் ஆதாம்.
கடவுள் படைத்த முதல் மனிதன் ஆதாம். அவனுடைய வாழ்வே நமக்கு நல்ல ஒரு உதாரணமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அதாவது கடவுள் சொன்னார், இதோ விலக்கப்பட்ட இந்த கனியை, இந்த மரத்தினுடைய கனியை நீங்கள் உண்ணக்கூடவே கூடாது என்று அவர் சொன்னார். ஆனால் ஆதாம் ஏவாள் இருவருமே அந்த கனியை உண்டார்கள். அவர்கள் உண்ட பிறகு அவருடைய கண்கள் திறந்தன. திறந்து விட்ட பிறகு அவர்கள் தங்களுடைய பாவத்தை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இவ்வளவு நாளாக நாங்கள் ஆண்டவரோடு இணைந்த ஒரு வாழ்வு வாழ்ந்திருந்தோமே, இப்பொழுது ஆண்டவரை விட்டு விலகிவிட்டோமே. கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், எப்பொழுது நாம் கடவுளை விட்டு பாவம் நம்மில் நுழைகிறதோ அப்பொழுதே நாம் கடவுளை விட்டு விலகுகிறோம். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரையுள்ள இறை திருவார்த்தைகள்.
மென்காற்று வீசிய பொழுது,
மென்காற்று வீசிய பொழுதினிலே
தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள்
தோட்டத்திலே ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும்
உலாவிக் கொண்டிருந்தார். ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர்.
விலகி கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மரங்களுக்கிடையே ஒளிந்து கொண்டார்கள்.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார்.
நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. ஆனால் இவன் தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நல்லாவே தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. இவன் தப்பு பண்ணிட்டான், பாவம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஆனா ஆகவே தான் கடவுள் கேட்கிறாரு, நீ எங்கப்பா இருக்கிறன்னு சொல்லிட்டு. அப்பா ஆதாம் சொல்லிருக்கலாம், ஆண்டவரே நான் இங்கதான் இருக்கிறேன். ஏன்பா நீ அங்க இருக்கிற? ஏன்பா நீ அங்க இருக்கிற? நீ விலக்கப்பட்ட அந்த கனியை நாங்க உண்ணிட்டு சாப்பிட்டுட்டோம் சாமி, மன்னிச்சிருங்க சாமி, தெரியாம செஞ்சுட்டோம் சாமி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறார். செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய மனப்பக்குவம் இருக்கிறதா? தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்துச்சுன்னா உண்மையிலே கடவுள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்திருப்பார். ஆனால் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாம் சொல்லவே இல்லை. என்னுடன் இருக்கும்படி நீ கொடுத்த பெண்.
என்னுடன் இருக்கும்படி நீ கொடுத்த பெண் எனக்கு உண்டாள், அவற்றை எனக்கும் கொடுத்தாள், நான் சாப்பிட்டேன். தப்பு செஞ்சதுக்கு நான் காரணம் இல்லை, தப்பு செஞ்சதுக்கு நான் காரணம் இல்லை, அவங்க தான் காரணம். கிறிஸ்துவில் பிரியமானவர், இந்த உலகத்துல சொல்றாங்க, ஊர் உலகத்துல செய்யாத தப்பா நீ செஞ்சுட்ட, இதெல்லாம் ஒரு பெரிய தப்பு இல்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மற்றவனும் செய்யறான், நீயும் செய்யற, இதுல என்னடா ஒரு தப்பும் கிடையாதுடா. இதுதான் உலக வழக்கு. இணையமா உலக வழக்கு. இப்படி நம்மை வளர்த்திருக்கிறார்கள் என்றால், ஆகவே தான் கடவுள் என்ன செய்தார் என்றால், அந்த ஆதாம் ஏவாள் இருவரையுமே ஏதேன் தோட்டத்தை விட்டே வெளியே அனுப்பிவிட்டார். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம எப்ப நம்முடைய பாவத்தை மூடி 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 மறைக்கிறோமோ அப்பொழுதே நம்முடைய வாழ்வு வளமே பெறாது, நம்முடைய வாழ்வு அழிந்து கொண்டே போகும். எப்ப நாம் பண்ண தப்பை நான் உணர்ந்து கொண்டு மனம் மாறுகிறேனோ, எப்பொழுது நான் அந்த தப்பை உணர்ந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நான் ஆண்டவருக்கு உகந்ததாய் வாழ்கிறேனோ, அப்பொழுது மட்டும்தான் ஆண்டவருடைய இரக்கமும் ஆண்டவருடைய மன்னிப்பும் ஆண்டவருடைய கருணையும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர், அந்த ஆதாமுடைய பாவத்தால் தான் திருச்சபையிலே என்ன பாவம் வந்துச்சு? ஜென்ம பாவம். என்னமா? ஜென்ம பாவம் என்பது வந்துச்சு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த ஜென்ம பாவத்தை பற்றி கத்தோலிக்க மறைக்கல்வி அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஜென்ம பாவம் என்பது என்ன என்றால், ஒரு குழந்தை பாவமான ஒரு சூழ்நிலையில் பிறந்திருக்கிறது. ஆகவே அந்த பாவமான சூழ்நிலையிலே பிறந்திருக்கிற அந்த குழந்தையை நாம் திருமுழுக்கு கொடுப்பதுதான், சரியா? திருமுழுக்கு கொடுப்பதுதான் ஜென்ம பாவத்திலிருந்து நீக்குகிற ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாவமான சூழல் சுற்றி இருக்கிறது, ஆனால் குழந்தைக்கு பாவம் என்பது இல்லை. அப்போ சூழலை தான் நாம ஞானஸ்நானம் கொடுக்கணும். ஆனா நாம யாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்? குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். இதை சற்று ஆழமாக யோசித்து பார்க்கிற போது உளவியல் ஆளர்கள் சொல்கிறார்கள், அந்த பாவ சூழ்நிலை ஒரு குழந்தைக்கு வெளியே மட்டுமல்ல, பாவ சூழ்நிலை அந்த குழந்தைக்கு வெளியே மட்டுமல்ல, மாறாக உள்ளே கூட இருக்குது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உள்ளே இருக்கிற அந்த பாவ சூழல் தான் வீக்னஸ் சொல்றாங்க, பலவீனம். என்னது? பலவீனம், வீக்னஸ். எங்க உங்களுக்கு வீக்னஸ் இருக்குதுங்களா? இந்த உலகத்துல வீக்னஸ் இல்லாதவன் யாருமே யாருமே கிடையாது. எல்லாருக்குமே பலவீனம் என்பது உண்டு. அப்போ அந்த பலவீனத்தை நான் ஒவ்வொரு நாளும், சரியா, அந்த பலவீனத்தோடு நான் போராட வேண்டும். ஒவ்வொரு நாளும் போராட வேண்டும். அப்ப நம்ம போராட்டம், நமக்கு ஒவ்வொரு நாளும் போராட வேண்டும். அந்த போராட்டத்திற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் யார் தருவது? கடவுள் தருவது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, திருமுழுக்கு என்கிற திருவருட் சாதனத்தின் வழியாக ஒவ்வொரு பிள்ளையும் கடவுளுடைய பிள்ளையாக மாறுகிறார்கள். Praise the Lord. Praise the Lord. அப்படி கடவுளுடைய பிள்ளையாய் மாறுகிற ஒவ்வொருவனும் வெளியே இருக்கிற பாவ சூழ்நிலையும் அவனுடைய உள்ளே இருக்கிற பாவ சூழ்நிலையும் போராடுவதற்காக கடவுளுடைய அருள் திருமுழுக்கு என்கிற திருவருட் சாதனத்தின் வழியாக நமக்கு தரப்படுவதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இவற்றை இன்னும் ரத்தின சுருக்கத்தோடு விவிலிய வார்த்தைகளோடு சொல்ல வேண்டும் என்றால் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம், 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரையுள்ள இறை திருவார்த்தைகள்.
எனக்கு அருளப்பட்ட
எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால்
ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் தான் நான் இருமாப்பு அடையாதவாறு
நான் இருமாப்பு அடையாதவாறு பெருங்குறை ஒன்று என் உடலில்
பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்திக் கொண்டே இருக்கிறது.
ம் ம் ம்
அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது.
ம்
நான் இருமாப்படையாதிருக்கவே இவ்வாறு நடக்கிறது.
ம் ம்
அதை என்னிடமிருந்து நீக்கிவிடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன்.
ம் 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 என்னம்மா
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும். என் அருள் உனக்கு போதும்.
திரும்ப படிங்க.
என் அருள் உனக்கு போதும்.
ஆகவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்போ பவுலடியாருக்கு என்ன பலவீனம்? நான் இருமாப்பு அடையாதவாறு, நான் இருமாப்பு அடையாத, ஒருவேளை நான் இருமாப்பு அடைய என்னால் முடியும். ஆகவே நான் இருமாப்பு அடையாமல் இருப்பதற்காக கடவுள் ஒரு பலவீனத்தை செஞ்சிருக்கிறார். அது என்னை ரொம்ப குத்தினே இருக்குது, என்னை எடுத்து விடும்படி. சரியா, நான் கடவுளிடம் 3 முறை மன்றாடினேன். ஆனா அவர் சொல்றாரு, பலவீனத்தால் தான் பலம் நிறைந்தவனாய் மாறுவான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, பலவீனம் கடவுளுடைய பார்வையிலே அவை பலமாய் மாறும். ஆகவே நம்முடைய அந்த பலவீனத்தை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க நாம் முற்பட வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய பலவீனத்தை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க கடவுள் நம்முடைய பலவீனத்தை தன்னுடைய அருளால் நிரப்பி நம்மை பலன் உள்ளவனாய் மாற்றுவார். Praise the Lord. Praise the Lord. அப்படி பலன் உள்ளவனாக கடவுள் நம்மை மாற்றுகிற பொழுது, சரிங்களா, நாம் இந்த உலகத்திலே நல்ல ஒரு மனிதனாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இல்ல நான் கடவுளுடைய பார்வையில மறைஞ்சு மறைஞ்சு நான் பாவம் செய்ய போறேன், என்னுடைய பாவத்தை நான் மறைச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ போறேன் அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னு வச்சீங்களேன், நம்முடைய பாவங்கள் நம்மோடே விண்ணகத்திற்கு வரும். நம்முடைய பாவங்கள் நம்மோடே விண்ணகத்திற்கு வரும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, 1 தீமோத்தேயர் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம். 1 தீமோத்தேயர் 5வது அதிகாரம் 24வது வசனம்.
சிலருடைய பாவங்கள்
சிலருடைய பாவங்கள் வெளிப்படையானவை,
வெளிப்படையானவை. அவர்களுடைய பாவங்கள் தீர்ப்புக்காக அவர்களுக்கு முன்னே சென்று சேர்கின்றன.
அவருடைய பாவங்கள் தீர்ப்புக்காக அவர்களுக்கு முன்னே சென்று சேருகின்றன.
வேறு சிலருடைய பாவங்கள்
வேறு சிலருடைய பாவங்களோ அவருடைய பின்னே வந்து சேருகின்றன.
அவர்களுக்கு பின்னே வந்து சேர்கின்றன.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் செய்கிற ஒவ்வொரு குற்றமும், மறைவாய் செய்கிற ஒவ்வொரு பாவமும், ஒவ்வொரு தவறும் முன்னேவும் செல்கிறது, நமக்கு பின்னேயும் பின்னேயும் செல்கிறது. அப்போ நீ பிறப்பு முதல் இறக்கும் வரை, விண்ணகத்திலே நீ சென்று அடையும் வரை பாவம் உன் கூடவே போகுது. கடவுள் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தருகிறார். நீ செஞ்ச தவறை ஒப்புக்கொண்டு, உன்னுடைய தவறை மாற்றிக்கொண்டு கடவுளுக்கு ஏற்றவனாக நீ வாழ முற்படுகிற போது அவருடைய அருளும் ஆசிரும் பலமும் நமக்கு நிறைவாய் கிடைக்கும். Praise the Lord. Praise the Lord.